ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஈத் மினி vlog பார்த்துடலாமா? ஈதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு செவன் ஓ கிளாக் கிட்டக்க தொழுகன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நானும் பார்த்திங்கன்னா நானும் ஹஸ்பண்டும் பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு கிட்டக்க கிளம்பி வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், ஈத் தொழுகை நல்லபடியாக வந்து தொழுதுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். பாப்பா ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா வீட்டில் விட்டுட்டு தான் போயிருந்தேன். நானும் ஹஸ்பண்டும் மட்டும்தான் வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், ஈத் தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோஸ் ஏன்னா அந்த நேரத்தில் எடுத்தால் தான் அதுக்கப்புறம் கொஞ்சம் டயர்டாயிரும், ஒர்க் நிறையா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக இருக்கும் போதே எடுத்தாச்சு. அபாயாவோடு இருக்கும் போது எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஏதாவது ரெடி பண்ணிடலாம் குழந்தைங்க தூங்கும் போதேன்னு சொல்லிட்டு முட்டை சேமியா மட்டும்தான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வேறு எதுவும் செய்யலை. பிரேக்ஃபாஸ்ட்டு முடித்த கையோடே பார்த்திங்கன்னா எனக்கு பல்லு வலி பயங்கரமாக வந்துருச்சு. அந்த டென்ஷன்லேயே அன்றைக்கி டே ஃபுல்லுமே அப்படி தான் போச்சு. குழந்தைங்களும் வந்து ரெடி பண்ணல. கொஞ்சம் நேரம் கழித்து தான் கொஞ்சம் நல்லாததுக்கப்புறம் தான் ரெடி பண்ணேன்.